அன்பு குழந்தையே நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய் நான் அடைய வைப்பேன் வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய் உன்னுடைய வாழ்வில் எதை நினைத்தாலும் உடனே அதன் முழு பலன் கிடைத்து விட வேண்டும் என்று அவசரப்படுகிறாய் நீ நினைத்தது நடக்கவில்லை நான் தள்ளி கொண்டே போகிறதே என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறது என்ற மனக்குழப்பத்தில் இருந்து நீ வெளியே வா முதலில் நடப்பது அனைத்தும் நல்லதற்கே என்று நினை நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன் நீ மனம் உடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது நீ அவற்றை எல்லாம் துச்சமாக நினை என் மேல் நம்பிக்கை இருக்கிறது அல்லவா உனக்கான நல்வழியே உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உன்னை அழைத்து செல்வேன் நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து முதலில் நம்பிக்கை தைரியத்துடன் இருந்த உனக்கு இப்போது நம்பிக்கை குறைந்து விட்டது நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்து தான் ஆகஸ்ட் வேண்டும் பதற்றப்படாதே பயப்படாதே நான் உன்னோடு தான் இருக்கிறேன் உன் மனதில் எழும் ஆழமான எண்ணங்களையும் நான் அறிவேன் உனக்குள் இருக்கும் வேதனைகள் நான் உன் உறவுகள் உன்னை விட்டு பிரிந்ததை எண்ணி வேதனை அடைகிறாய் அது மட்டுமல்லாது நீ இழந்ததை நினைத்து கண்ணீர் சிந்துகிறாய் இதை சரி செய்யவே வந்துள்ளேன் உன்னை ஒவ்வொரு நிமிடமும் கவனித்து காப்பாற்றி கொண்டு வருகிறேன் நீ எந்த வேலையாக சென்றாலும் உன்னை விட முன்பாகவே நான் அங்கு சென்று இருப்பேன் இனி உனக்கு வசந்த காலம் வரவேற்க தயாராக இரு உன் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து உன் சாய் அப்பா நடத்தி வைப்பேன் நீ எதற்கும் கண்ணீர் சிந்தாதே நல்லதே நடக்கும் என்னை முழுவதுமாக நம்பு நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் அனைத்தும் அறிந்தவன் நான் உன் மனதில் உனக்காகவே வாழ்கிறேன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய கஷ்டம் ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளவு துயரங்கள் என்று கவலை வேண்டாம் நீ இப்படி சொல்வதையும் என்னவதையும் முதலில் விடு உன் அனைத்து பாரத்தையும் நான் தாங்கிக் கொண்டு இருக்கிறேன் அதனால் நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே இருப்பதை வைத்து வாழ கற்றுக்குள் உனக்கு தேவைப்படும் அனைத்தும் உரிய நேரத்தில் உன்னை வந்து சேரும் கவலைப்படாதே உன் சாயப்பா நான் இருக்கிறேன் உன் வாழ்க்கையில் இனி அனைத்து வளங்களும் வெற்றிகளும் உன்னை நிரப்பும் நேரம் வந்துவிட்டது இனிமேல் உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் நிம்மதியே உனக்கு தரும் வெற்றிகள் குவியும் நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாய் அமையும் என்னை நம்பி இருப்பவர்களுடன் நானும் எப்பொழுதும் இருப்பேன் இதை ஒவ்வொரு நிகழ்விலும் நீங்கள் உணர்வீர்கள் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பு எனக்கு உள்ளது நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய் உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும் உனக்கு வரும் துன்பங்களால் துவண்டு போகாதே நடப்பவை எல்லாம் உன் நன்மைக்காக தான் நடக்கிறது என்று நம்பு நீ எல்லாம் உன் உன் வாழ்க்கை மாறும் இது சாய் அப்பாவின் கடந்து சதா சர்வகாலமும் நான் உனக்கு பின்னால் தான் உறுதுணையாக நிற்கிறேன் யார் எதை வேண்டுமானாலும் சொல்லட்டும் கவலைப்படாதே அவை நீ காதில் மட்டும் கேட்டுக்கொள் ஆனால் எக்காரணம் கொண்டும் நான் வாழ்க்கையில் தோற்றுவிட்டே அதனால் தான் எல்லோரும் பசை பாடுகிறார்கள் என்று மனதில் நினைத்து கொள்ளாதே இவ்வுலகில் நிலை என்று ஒன்றுமே இல்லை அது மனிதர்களின் செயல்பாடுகளுக்கும் பொருந்தும் எனவே நீ உன்னுடைய லட்சிய பாதையில் தடம் புரளக்கூடாது நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நீ நிதானமாக யோசித்து செயல்படு இந்த உடல் மனைவி மக்கள் மனை செல்வம் வாழ்க்கை நிரந்தரம் என்று நினைக்காதே எல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டதே எல்லாம் உன்னிடமே இருக்க வேண்டும் என்று நினைக்காதே ஆகையால் உடல் திடமாக உள்ள பொழுதே உன்னால் முடிந்த தர்மங்களை செய்ய வேண்டும் தர்மம் தலை காக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்பது வாய்மொழி மட்டுமல்ல வாழ்வியல் அனுபவ மொழி அனுதினமும் பக்தரின் கூடவே இருந்து காப்பாற்றுவதே என் தர்மம் எனவே உன் துயரங்கள் தீர்ந்து வேண்டியது நிறைவேறும் வழியாகும் என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு மீதியே நான் பார்த்துக் கொள்கிறேன் நல்லதே நடக்கும் உனக்கு எது என்று நிர்ணயிக்கப்பட்டதோ அது உன்னிடத்தில் வந்து சேரும் அது வந்து சேரும் காலத்தையும் விட்டுவிட மாட்டேன் உனது வாழ்க்கை வண்ணமயமாய் விளங்க போகிறது உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாக்கிறேன் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் உன் நம்பிக்கை பொறுமை எதையும் எதிர் நோக்கித் தாங்கும் உணர்வு உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன் வாழ்க்கையின் பக்குவத்தை முழுமையாக நீ அறிய வேண்டும் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும் ஆனால் வழியில் முட்களும் இருக்கும் நீ என்னதான் கவனமாக பார்த்து பார்த்து நடந்தாலும் சில முட்கள் உன்னை காயப்படுத்தும் காயம் வலியை உண்டாக்கும் உங்களது முயற்சியை கைவிட்டு விடாது எந்த பலன்களையும் எதிர்பாராமல் மனதை சலன மென்றி வைத்துக் கொண்டு உன் வழியில் செல் அந்த வழி முற்கள் நிரம்பி குண்டும் குழியுமாக இருந்தாலும் நீ நடப்பதற்கான மலர் பாதையாக அமைத்துக் கொடுக்கிறேன் எப்போதும் என் நாமம் உன் நாவில் இருக்கட்டும் என் உருவம் உன் கண்களில் நிலைக்கட்டும் உன் இதயம் என் ஆன்மாவை சிம்மாசனம் போட்டு தன்னிடம் அமர்த்தி கொள்ளட்டும் அப்போது உன்னுடைய பிரயத்தம் ஏதுமின்றி நீ நினைப்பது அனைத்தும் தன்னால் நிறைவேறுவதை உணர்வாய் அனைத்து விஷயங்களிலும் ஜெயமுண்டாகட்டும் நான் சொல்வதை புரிந்து நடக்க கற்றுக்கொள் எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகிறாய் நீ எனது பிடியிலேயே இருக்கிறாய் உனக்கு துன்பம் நேர நான் எப்படி அனுமதிப்பேன் உனது எல்லா கவலைகளுக்கும் முடிவு வந்துவிட்டது சகல பாக்கியமும் சிறப்புமாய் நீ வாழ்வாய் உன் வேண்டுதல்கள் நம்பிக்கையோடு செயல்படு நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய் நான் அடைய வைப்பேன் மீ உயர்ந்த நிலையை அடைவாய் மகிழ்ச்சி ஆரோக்கியம் நற்பெயருடன் எல்லா செல்வ வளங்களை பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வாய் அதற்கு நான் பொறுப்பு நல்லதே நடக்கும் என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை நீ